வணக்கம், Tamilnadu three sixty செய்திகள். தென்கிழக்கு வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுவடைந்துள்ளது. இதனால் பல மாவட்டங்களில் மழை பெய்து வருகிறது. குறிப்பாக நெல்லை, தென்காசி, தூத்துக்குடி மாவட்டங்களுக்கு இன்று அதிக கனமழை பெய்வதற்கான ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டது. நாளையும் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்யக்கூடும் என வானிலை மையம் எச்சரித்துள்ளது. இந்நிலையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கல்வி நிறுவனங்களுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டு உள்ளது. பள்ளிகள் மட்டும் மயிலாடுதுறை, கடலூர், திருப்பூர், திண்டுக்கல், கரூர், புதுக்கோட்டை, விருதுநகர், சிவகங்கை, தர்மபுரி, திருவாரூர், மதுரை, ராமநாதபுரம், விருதுநகர், சேலம், தேனி, சென்னை, காஞ்சிபுரம், தென்காசி மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிக்கப்பட்டு உள்ளது. பள்ளிகள், கல்லூரிகள் தூத்துக்குடி, விழுப்புரம், தஞ்சாவூர், தென்காசி, அரியலூர், பெரம்பலூர், நெல்லை, திருச்சி மாவட்டங்களுக்கு பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளித்து மாவட்ட ஆட்சியர் வெளியிட்டுள்ளனர். தமிழகத்தில் இருபத்தி ஏழு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை விடுத்துள்ளது. சென்னை, செங்கல்பட்டு, பெரம்பலூர், திருச்சி, கரூர், திண்டுக்கல், மயிலாடுதுறை, நாகை மாவட்டங்களில் பன்னெண்டு மணி வரை மழைக்கு வாய்ப்பு. கடலூர், திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், தூத்துக்குடி, திருப்பூர், நெல்லை மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை விடுத்துள்ளது. Tamilnadu three sixty செய்திகள்.